பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி, அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி, கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. வீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள்.
முன்னாடி போறேன், முன்னாடி போறேன், முன்னாடி போறேன், முன்னாடி கொட்டு கொட்டு மாடி நகரெல்லாம் கொட்டுங்க. வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் சார்பில் தலைவருக்கும் நன்றி. அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் கார்த்திக் அவர்களுக்கும் வார்டு உறுப்பினர்களுக்கும் நன்றி, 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 நன்றி. இரு, இரு. போடு. வா. கார்த்திக் மேல வா, கார்த்திக் மேல வா, மேல வா, மேல வா, மேல வா.
நமது சின்னம், வெற்றி சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், நமது சின்னம்.
பட்டாசு வெடிக்க கூடாது, பட்டாசு வெடிக்கிறீங்க.
ஓடி வருகிறார்
ரோட்டு காட்டுறது அந்த வந்து
உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.